அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் முதல் இறை வார்த்தையின் கடைசி பகுதி. நம் தந்தையாம் கடவுளிடம் இருந்தும் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகங்களிலும் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலும் எபேசியருக்கு, பிலிப்பியருக்கு, பிலமோனுக்கு எழுதிய திருமுகத்திலும் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலும் தெசலோனிக்கருக்கு எழுதிய திருமுகத்திலும் திமோத்தேயுவுக்கு எழுதிய திருமுகத்திலும் கடவுளின் அருளும் அமைதியும் உங்களோடு இருப்பதாக என்று சொல்லி அந்த நகரில் வாழுகிற இறை மக்களுக்கு வாழ்த்து சொல்லி, அந்த நகரில் வாழுகிற திருச்சபைகளுக்கு வாழ்த்து சொல்லி இந்த திருமுகத்தை எழுதுவதை நாம் பார்க்கிறோம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக ஆண்டவர் நமக்கு சொல்ல விரும்புகிற உண்மை என்ன என்பதை குறித்து தான் இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் அனைவருமே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு இறை மக்களாக வாழ பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட ஒப்பற்ற பாத்திரம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இவ்வாறு கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு இந்த உலகில் இறை மக்களாக வாழ அழைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் முதன் முதலாக பிறரை சந்திக்கும் பொழுது அல்லது முதன் முதலாக பிறரோடு தொடர்பு கொண்டு உரையாடும் போது அவர்கள் இவ்வாறு அந்த மக்களுக்கு வாழ்த்து சொல்லி தங்கள் உரையாடலை தொடங்க வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக ஆண்டவர் நமக்கு சொல்ல விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் நாம் பிறரை முதன் முதலாக சந்திக்கும் பொழுது அல்லது பிற மக்களோடு முதன் முறையாக நாம் உரையாடும் போது அந்த மக்களை பார்த்து ஆண்டவர் அருள் உங்களோடு கூட இருப்பதாக, உங்களுக்கு அமைதி உண்டாவதாக என்று சொல்லி அந்த மக்களை வாழ்த்தி அதன் பிறகுதான் அந்த மக்களோடு நாம் உரையாட வேண்டும் என்று சொல்லி இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக ஆண்டவர் இயேசு நமக்கு தெளிவாக சொல்லுகிறார். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசு தன் சீடர்களை பார்த்து இவ்வாறு சொல்லுகிறார்: நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என்று முதலில் வாழ்த்து கூறுங்கள் என்றுதான் அங்கு இயேசு சீடர்களை பார்த்து சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய ஒவ்வொரு நாள் வாழ்விலும் நாம் ஒருவரை முதன் முதலாக சந்திக்கும் பொழுது அல்லது ஒருவரோடு முதன் முதலாக தொடர்பு கொண்டு உரையாடும் போது அந்த மக்களை பார்த்து உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, ஆண்டவர் அருள் உங்களோடு கூட இருப்பதாக என்று சொல்லி அந்த மக்களுக்கு வாழ்த்து சொல்லிய பிறகுதான் அந்த மக்களோடு உரையாட வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு இங்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஏன் இவ்வாறு நாம் வாழ்த்து சொல்ல வேண்டும்? அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த வாழ்த்து செய்தி சோர்ந்து போன உள்ளங்கள் புத்துயிர் பெற்று எழும்படி செய்யும். இந்த வாழ்த்து செய்தியானது சோர்ந்து போன உள்ளங்கள் துள்ளி மகிழும்படி செய்யும். இந்த வாழ்த்து செய்தியானது அமைதியை இழந்து வாழ்கிற மக்களுக்கு நிறைவான அமைதியை கொடுத்து அவர்கள் மன நிறைவோடு வாழும்படி செய்யும். இந்த வாழ்த்து செய்தியானது மகிழ்ச்சியை இழந்து வாழ்கிற உள்ளங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சியை தந்து அவர்கள் மன நிறைவோடு வாழும்படி செய்யும் என்றுதான் திரு விவிலியத்தின் சம்பவங்கள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த வாழ்த்து செய்தியானது சோர்ந்து போன உள்ளங்கள் துள்ளி மகிழும்படி செய்யும், சோர்ந்து போன உள்ளங்கள் புத்துயிர் பெற்று எழும்படி செய்யும். திரு விவிலியத்தில் ஒரு அழகான நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், தன் உறவினரான எலிசபெத்து கருவுற்றிருப்பதை அன்னை மரியாள் தூதர் வழியாக அறிகிறார். இவ்வாறு தூதர் வழியாக தன் உறவினரான எலிசபெத் கருவுற்றதை அறிந்த அன்னை மரியாள் தூய ஆவியின் தூண்டுதலால் எலிசபெத்தை சந்திக்க செல்கிறார். இவ்வாறு அன்னை மரியாள் எலிசபெத் வீட்டை அடைந்தவுடன் அன்னை மரியாள் எலிசபெத் என்ற அந்த மூதாட்டியை பார்த்து உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி அன்னை மரியாள் எலிசபெத்தை வாழ்த்துகிறார். அன்னை மரியாளின் வாழ்த்தொலியை கேட்டவுடனே எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று என்று சொல்லி புனித லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் 41ஆம் இறை வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அர்த்தம் என்ன? அன்னை மரியாளின் அந்த வாழ்த்து செய்தியை கேட்கும் வரையிலும் எலிசபெத்தின் கருவறையில் இருந்த அந்த குழந்தை சோர்ந்து போன நிலையில் இருந்தது என்று சொல்லிதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு மறைமுகமாக எடுத்துச் சொல்லுகின்றன. தான் கருவுற்ற நிலையில் தன் கணவரோடு சிரித்து பேசி மகிழ முடியவில்லையே, தன் கணவர் பேச முடியாத நிலையில் இருக்கிறாரே என்று சொல்லி ஒரு சோர்வு எலிசபெத் என்ற அந்த மூதாட்டிக்குள் இருந்தது. அந்த சோர்வு கருவறையில் இருந்த அந்த குழந்தையும் பாதித்திருந்தது. எனவேதான் அன்னை மரியாளின் வாழ்த்தொலியை கேட்டவுடனே சோர்ந்து போயிருந்த அந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று என்று இறை வார்த்தை சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய ஒவ்வொரு நாள் வாழ்விலும் நாம் முதன் முதலாக ஒருவரை சந்திக்கும் பொழுது இவ்வாறு நாம் அவர்களை வாழ்த்துவோம் என்று சொன்னால் சோர்ந்து போன அந்த உள்ளங்கள் புத்துயிர் பெற்று எழும்பும். சோர்ந்து போன அந்த உள்ளங்கள் மகிழ்ச்சியால் துள்ளி குதிக்கும். அமைதியை இழந்து வாழுகிற அந்த உள்ளங்கள் நிறைவான அமைதியை பெற்று மன நிறைவோடு வாழும். மகிழ்ச்சி இழந்து வாழுகிற அந்த உள்ளங்கள் மகிழ்ச்சியை பெற்று மன நிறைவோடு வாழும் என்ற உண்மையை நாம் மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நாம் ஒவ்வொரு நாளும் பிறரை முதன் முதலாக சந்திக்கும் பொழுது அல்லது பிறரோடு முதன் முதலாக நாம் உரையாடும் போது இவ்வாறு அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி நம்முடைய உரையாடலை தொடங்குவோம். அப்பொழுது நம்முடைய வாழ்த்து செய்தியானது அன்னை மரியாளின் வாழ்த்து செய்தியைப் போல அநேக மக்களுக்கு அது நிறை ஆசிரை பெற்றுத் தரும் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். எனவே வரப்போகிற நாட்களில் நாம் ஒவ்வொருவரும் அன்னை மரியாளை போல் நாம் சந்திக்கிற மனிதர்களை முதலில் வாழ்த்தி நாம் நம்முடைய உரையாடலை தொடங்குவோம். அப்பொழுது அன்னை மரியாளை போல் நாமும் அநேக மக்களுக்கு ஆசிராக விளங்குவோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதா அப்பா, இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம் அப்பா. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் வாழுகிற உம்முடைய மக்களையும் அப்பா, தீமையிலிருந்து தீய சக்தியின் தாக்கத்திலிருந்து தேவரீர் முற்றிலுமாக விடுதலை செய்து வரப்போகிற நாட்களில் அவர்கள் விடுதலை பெற்ற மக்களாக நிறைவோடு வாழும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை, அவர்கள் குடும்பத்தில் உள்ள உம்முடைய பிள்ளைகளை தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து அவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் அவர்கள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளில் குழந்தை பாக்கியத்திற்காக ஏந்துகிற அந்த சகோதரிகளுக்காக செபிக்கிறோம் அப்பா. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற அந்த உம்முடைய பிள்ளைகளின் கற்பத்தின் கனியை தேவரீர் ஆசீர்வதித்து அவர்களும் அப்பா தாய்மை பேற்றை அடையும்படி செய்வீராக. இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளில் அநேகர் எங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று உம்முடைய பாதத்தில் அமர்ந்து காத்திருக்கிறார்கள். அப்பா, இவ்வாறு நல்ல வேலைக்காக உம்முடைய பாதத்தில் காத்திருக்கிற ஒவ்வொரு மகனுக்கும் அப்பா நல்ல வேலையை கொடுத்து தேவரீர் ஆசீர்வதித்து அவர்கள் தங்கள் வாழ்வில் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களுடைய தொழிலையும் தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து அவர்கள் தொழிலில் நிறைவான ஆசீரை பெற்று வாழும்படி நீர் கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம். அப்படியே அப்பா, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். மகிமை உமக்கு செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.